கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். மேனேஜர் முன்னாடி நீ கோட் ஷூட் போட்டுன்னு ஷூவெல்லாம் போட்டுன்னு போயிட்டுன்னு வச்சிங்களேன், பெஜராகிடுவான், வெறுப்பாயிடுவான். எனக்கெல்லாம் அந்த மாதிரி ஆயிடுது. நான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போயிட்டு அதனால தப்பிச்சிட்டேன். நான் ஒரு கலாசி நாலாந்தர ஒர்க்கர். நான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இன்லாம் பண்ணி பெல்ட்லாம் போட்டு ஷூவெல்லாம் போட்டுன்னு போனவுடனே, நீ யார்? கலாசிங்க. கலாசி இப்படி வரலாமா அப்படின்னாரு. அந்த மாதிரி என்ன ரூலுக்கு தான் கேட்டேன் நான். நீங்கள் ஏன் கேட்க மறுத்தீங்க? நான் ஒரு நல்ல ஏசி மெக்கானிக் வேலை விட்டு அமிச்சா யாருக்கு நஷ்டம்? யாருக்கே நஷ்டம்? அப்புறமா என்ன நீ என்ன சொல்கிறது? என்ன நான் வாழ்றதுக்கான வாய்ப்பை தராரு அவரு. உலகம் விரிஞ்சிருக்குதியா, இந்த உலகம் பறந்து விரிஞ்சது. வாய்ப்புகள் இல்லாத இல்லையே இல்லை. வாய்ப்புகளை நான் தான் உருவாக்கிக்கணும். என்கிட்ட திறமை தானே, எங்கே போய்க்கலாம்? என்கிட்ட சரக்கு இருக்குது, புரியுதுங்களா? இந்த சேரில் இதை விட கம்பீரமான சேர் செய்வேன். உங்களை யாருன்னா இதை விட எனக்கு தங்கத்தில் செஞ்சு கொடுத்தா வாங்கி என்ன பண்ணிப்பேன், உட்காந்துப்பேன். என்ன பிரச்சனை? புரியுதுங்களா? கொண்டாட வந்துட்டா என்ன பிரச்சனை? பயந்தா வாழ முடியுமா? மல்லிகைப்பூ மேனியடா நான் மெதுவா தொடுவேண்டா, நான் பஞ்சனையில் கொஞ்சிறத நீ போக போக பாரேண்டா, கிழிச்ச போடா போ பழ பஞ்சாங்க. நாங்கள் சிரி கூட முடியாது, கட்டி இப்படி பண்ணுவோம். இப்போ சிரிக்க முடியலன்னு வச்சிங்களா, ரொம்ப வலி இது வாயெல்லாம் பேசி பேசி. புரியுதுங்களா என்ன சொல்றேன்ட்டு? அவர் மேனேஜர்கிட்ட சொல்லுவேன் என்னங்கன்னு. என்கிட்ட அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் நிறைய பேர் பண்ணிக்கிறாங்க. மிலிட்ரியில் ஒருத்தர் இருந்துக்கிறாரு, அந்த சுபேதாரா மிலிட்ரியில் ஒரு ஆள். இவர் வந்து லெஃப்ட் ரைட் போடுற ஆள். அவர் அவர் மட்டும் லைனில் ரோடு காலில் நின்னா தனியாக நிற்க வச்சுருவாராம் அப்பப்போ. ஏன்டானா அவன் அவ்வளோ அழகாக இருப்பான் நச்சுன்னு, இந்த ஹைட்டு வெயிட்டு அந்த மிலிட்ரி ட்ரெஸ்ஸு போட்ட உடனே அப்படியே அங்கே இருக்கிற எல்லாம் அந்த அவங்க சுபேதார் ஒய்ஃபுங்கெல்லாம் அந்த பார்ட்டி படாகானா வரும்ல, படாகானா வந்து அவனை கூட போய் டான்ஸ் ஆடுறதுக்கு எல்லாம் போயிடுவாங்களாம். ஒன்றில் நெய்னா உலகம் எந்தில் நெய்னா, என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை? அதெல்லாம் சும்மா பேச்சு. நீங்கள் எத்தனை கம்பெனிலேருந்து வெளியேட்டாலும் நான் என்ன பண்ண போகிறேன்? எங்கே வேணாலும் வாழ்க்கை வாழ தெரிஞ்சவனுக்கு நான் என் தனித்திறமையை வளர்த்துக்கணும். நான் எங்கே வேணால் என்ன பண்ணலாம், வாழலாம். நான் என்ன என்ன பண்ணிக்கணும், கொண்டாட்டமாக வச்சுக்கணும். உங்கள் பாட்டி சின்ன வயசுல சொன்னாங்க, மறந்துச்சு. அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா தான் இருக்குது. அந்த ஒரு உண்ணி ஒன்று எடுத்து வறுப்பாங்களாம். சிற்றரும்பில் சிந்தாண்ணன், பெ பெருமணலில் பந்தாண்ணன், சின்ன மணலில் போட்டு வறுத்து எடுத்தாங்க, பெரிய மணலில் வறுத்து எடுத்தாங்களா ஒரு கதை சொல்லுவாங்க. மறந்துச்சு எனக்கு, ஒரு கோர்வையாக தெரியல. ஞாபகம் தான் உங்களுக்கு?
அது மாதிரி கதை யாருன்னா கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த உண்ணியை வறுத்து எடுத்தாங்க, கிண்டல் பண்ணோம். அது நான் சிறுமணலில் சிந்தாண்ணன்னு திரும்ப வந்துடும். அந்த உண்ணி சாவாது லேஸில். மணலில் போட்டு எடுத்த உடனே நான் பெருமணலில் பந்தாண்ணே அப்படின்னா, அதுக்கப்புறம் நெருப்பு நெருப்பில் பண்ணோடனே நான் நெருப்பில் வந்து சூடு காமிச்சு முடியை காய வச்சேன், இது மாதிரிலாம் சொல்லணும். சீக்காவில் போட்டு எடுத்த உடனே தலைக்கு எண்ணெய் ஊற்றி தலை குளித்தேன், இது மாதிரிலாம் சொல்லணும் வரோம். அந்த உண்ணி கடைசி வரைக்கும் சாவாது. வந்து என்ன பண்ணலாம்? ஒரு படம் ஒன்று வந்தது கமலஹாசன், சாகாவரம் போல் சாபம் உண்டோ கேளாய் மன்னா. பாட்டு கேட்டுக்கிறீங்களா? அந்த படம் பார்த்தீங்களா? கத்தி எடுத்துன்னு நாசர் வெட்ட வெட்ட போவார். அவன் குனிவான், அவனை வெட்டுற இப்படி வெட்டலான்னு பார்ப்பார், பின்னாடி எடுத்து போய் சொல்லிவிடுவார் ஒருத்தர் மேலே. எல்லாம் சும்மா பேச்சுங்க. வாழ்க்கை உங்களுக்கானது, கொண்டாடுங்க. ஏழ்மை வறுமை எல்லாம் இயற்கையில் கிடையாது. ஏழ்மை வறுமை என்ன கிடையாது இயற்கையில். நீ ஏன் நினச்சிக்கிற நம்ம காட்டன் புடவை கட்டுனுக்கிறோம், நம்ம மெலிஸ் செயின் போட்டுனுக்கிறோம், நம்மக்கிட்ட சரடு இல்லை அப்படின்ட்டு. என்கிட்ட கருப்பாக வந்தால் கூட அழகாரான்னு நான். ம் அந்த ஒரு மீனை அந்த காக்கா காப்பாற்றுறது தண்ணியில் தள்ளி விடுது, கொக்கு வந்து கொத்தின்னு போயிடுது. வெள்ளையாகிறவங்களாம் நல்லவங்களா? யார் சொன்னா? ஹிட்லர் எப்படி இருந்திருப்பான்? ஹிட்லர் எப்படியா இருந்திருப்பான்? கலராக தான் இருந்திருப்பான். சாத்தான் வெள்ளையா இருக்காதா? இவங்க சாத்தான்னா கருப்பாக இருக்கும்னு சொல்லி விட்டானுங்க, கட்டையாக இருக்கும் குட்டையாக இருக்குன்ட்டானுங்க. நம்ம நினச்சிக்கிறது தாங்க. முதல்ல நினப்பு வழிங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.